தொடர்ந்து வாசிக்கலாம். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறுல இருந்து வாசிங்க.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில்,
ஆ. ஆ. ம். நல்ல கவனிங்க. அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியான ஸ்திரியை தன் சகோதரனிடத்திலே அழைத்து கொண்டு வந்தான்.
அவர்கள்.
அதை ஆசாரனாகிய ஆரோனின் குமாரன் எலியாசரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து கொண்டு இஸ்ரவேல இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையில் அவன் பின்னால் போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரியாகிய இருவருடைய வயிற்றிலே ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான